எழுத்துக்களை ஒரு முறை நினைவுபடுத்திக்கலாம். அ, ஆ, இ நிறைய முறை படிச்சிட்டோம். இக்கு இங்கிச்சி நிறைய முறை படிச்சிட்டோம். இப்போ கா வரிசை. இக்கு, காக்கா, கிக்கி, குக்கு, கே கே, கை, கோகோ, கௌ. இக்கு, காக்கா, கிக்கி, குக்கு, கே கே, கை, கோகோ, கௌ. ம். கூ எங்கே இருக்குது? இங்கே இருக்குது கூ. அடுத்து கி, இ, கி இங்கே இருக்குது. ஏ, கே இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஆ, கா இங்கே இருக்குது. அடுத்து ஔ, கௌ, கௌ. இக்கு புள்ளி வச்ச எழுத்து, கா மேலே புள்ளி இருந்தால் இக்கு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அடுத்து கை, ஐ, கை. அடுத்து ஈ, கீ இங்கே இருக்குது. ஏ, கே இங்கே இருக்கு. அடுத்து அ, க இங்கே இருக்குது. அடுத்து உ, கு இங்கே இருக்குது. ஓ, கோ, ரெட்டை கொம்பு இருக்கணுமா? கோ. அடுத்து ஓ, கோ, ஒற்றை கொம்பு இருக்கு. இப்போ இதிலிருந்து வார்த்தைகள் எப்படி நம்ம படிக்க கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஆ, கா, எல், அகல். ஆ, கா, எல், அகல். அப்படி படிங்க. ஆ, கா, எல், அகல். ஆ, கா, எல், அகல். அடுத்து இ, கா, இல், இகல். அதே வார்த்தை எளிமையா. இ, கா, எல், இகல். இ, கா, எல், இகல். ஆ, கா, எல், அகல். இ, கா, எல், இகல். அடுத்து கா, இன், கண். கா, இன், கண். கா, இன், கண். கா, இன், கண். அதோட துணைக்கால் சேர்த்தோம்னா கா, இன், கான். துணைக்கால் கா, இன், கான். கா, இன், கான். கா, இன், கான். அடுத்து அதே கா எடுத்துக்கிறோம். எல், எல். கா, எல், கல். கா, எல், கல். துணைக்கால் சேர்த்தோம்னா கா, எல், கால். கா, எல், கால். கா, எல், கல். கா, எல், கால். கா, எல், கல். கா, எல், கால். அடுத்து இது என்ன எழுத்து? சுழி இருந்தால் என்ன சொன்னேன்? கீ. கீ. இது என்ன எழுத்து? எழ், கீழ். கீ, எழ், கீழ். கீழ். கீ, எழ், கீழ். கீழே சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கீ, எழ், கீழ். கீ, எழ், கீழ். அடுத்து கு, இன். சாரி, அந்த இன் இல்லை, ரெண்டு சுழி இன். கு, இன், கூன். கு, இன், கூன். கு, இன், கூன். கு, இன், கூன். அடுத்து ரெட்டை கொம்பும் பக்கத்தில் காய் இருந்து என்ன சொன்னோம்? கே. இது எல், கேள்.
கே இல் கேல். கே இல் கேல். கே இல் கேல். ஒரே ஒரு எழுத்து பொருள் தரும். அது என்னது? அது கை. நம்முடைய கை. கை கை. மறுபடியும் ஒரு முறை பார்க்கலாம். ஆ கா இல் அகல். இ கா இல் இகல். கா இன் கண். கா இன் கான். கா இல் கல். கா இல் கால். கீ இல் கீழ். கூ இன் கூன். கே இல் கேல். கை. ஒற்றை கொம்பு கா துணை எழுத்து. அது இருந்தால் என்ன சொல்லணும்? கோ. கோ இ கொய். கோ இ கொய். கோ இ கொய். கோ இ கொய். அடுத்து கோ. அதே ஒற்றை கொம்பு கா துணைக்கால் கோ இல் கொல். கோ இல் கொல். கோ இல் கொல். அதே ரெட்டை கொம்பு இருந்தால் என்ன சொல்லணும்? கோ. ரெட்டை கொம்பு இருந்தால் கோ இல் கோல். கோ இல் கோல். கோ இ கொய். கோ இல் கொல். கோ இல் கோல். அதே ரெட்டை கொம்பு கா துணைக்கால் கோ இல். இந்த கோல் போட்டோம்னா செயற்கைக்கோள் சொல்லுவோம் இல்லையா? கோ இல் கோல். கோ இல் கோல். கோ இல் கோல். அடுத்து மூணு எழுத்துல ஒரு வார்த்தை பார்க்கலாம். கா கா இம் காகம். கா கா இம் காகம். கா கா இம் காகம். கா கா இம் காகம். அடுத்து ஒரு பெயர் பார்க்கலாம். கு கா இன் குகன். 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 அடுத்து கோ இக் கி கொக்கி. கோ இ கி கொக்கி. கோ இக் கி கொக்கி. கோ இக் கி கொக்கி. கோ இ கொய். கோ இல் கொள். கோ இல் கோல். கோ இல் கோல். கா கா இம் காகம். கு கா இன் குகன். கோ இ கி கொக்கி. வேறு ஏதாவது வார்த்தைகள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது கமெண்ட்ல சொல்லுங்கள்.